இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா NIRMAL கம்பெனியோட ட்ரா. சரிங்களா? NIRMAL கம்பெனி வந்து நேற்று வந்து நமக்கு வந்து நமக்கு ரிசல்ட் இல்லை, நமக்கு வந்து இன்றைக்கி வந்து மாற்றி வச்சுருந்தாங்க. சரிங்களா? எலெக்ஷனால நம்ம மாற்றி வச்சுருந்தாங்க. அப்போ இருபத்தி ஆறாம் தேதி அடிக்க போகிற நம்பரை நம்ம இருபத்தி ஏழாம் தேதிக்கு மாற்றி வைக்கிறாங்க. அப்போது இப்போ NIRMAL company நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரக்கு, அதாவது ட்ரை ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கு அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு NIRMAL கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே வந்து கொஞ்சம் ஓல்டு ரிசல்ட்டை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, நானூற்றி எட்டு, அதே மாதிரி நானூற்றி இருபத்தி ஒன்று, இது வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஏழ்நூற்றி அறுபது அறுநூற்றி எழுபது அப்படிங்கிறத நமக்கு உங்களுக்கு வந்து ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி ஒன்று நமக்கு ட்ரா நம் ரிசல்ட்டு. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தி ஏழு. சரிங்களா? இதுதான் நமக்கு. அதே மாதிரி நானூற்றி இருபத்தி ஒன்று, இதெல்லாம் நம்ம கணக்கில் வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே பார்ப்போம். சரிங்களா? இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. ஆனால் NIRMAL NIRMAL கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போயுமே சொல்கிறது தான், எப்போயுமே NIRMAL கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபேவரட்டான ஒரு கம்பெனி. கண்டிப்பாக நம்ம எடுக்கிற நம்பர் வின்னிங் நம்பராக வந்துடும், அதனால் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய ஒரு ஒரு சில கணக்கு வழக்குகள் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நம்ம வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக ஒரு வின்னிங் எடுத்தோம். அதாவது ஜீரோ நாற்பத்தி ஒன்று நமக்கு டேரெக்டாக எடுத்தோம். ஏன்னா முந்த நாள் வந்து நமக்கு அன்சோல்டு ஆன நம்பர் வந்து நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் நமக்கு அழகாக வந்து வின்னிங் விழுந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இந்த ட்ரையல் நம்பர் இருக்கு இல்லையா, ஏ அறுநூற்றி எழுபதுன்னு ட்ரையல் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பரையும் முந்நூற்றி எழுபத்தி ஏழு இருக்கு இல்லையா ட்ரா நம்பர், இது ரெண்டையுமே வச்சா கூட நீங்கள் அருமையாக ஒரு வின்னிங் எடுத்தலாம். அதுதான் அதை பேஸை வச்சு தான் கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஏழாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதே மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது, நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது, அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. அதாவது நம்ம அஞ்சாம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு நேத்தியாக சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக அந்த மாதிரி ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி ஆடுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நானூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர். இதுலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன நம்பர் வருதுன்னா நாலாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த ஓல்டு ரிசல்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நானூற்றி இருபத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த A board B board pending number pending நம்பரை கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸாக வச்சு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு A board B board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து பதினெட்டு நாளாக இருக்குது, பி போர்டில் இருபத்தி ஏழு நாளாக இருக்குது, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் இருபத்தி நாலு. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது நாளாக இருக்குது.
அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் இருபது நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏ நான் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் வந்து ஏ போர்டில் பதினாலு நாளாக இருக்குது, பி போர்டில் முப்பத்தி மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் பத்தொம்பது நாளாக இருக்குது. அப்போது நாளைக்கு ஏழாம் நம்பர் கன்ஃபார்மாக வருது. ஏன்னா நமக்கு ஏற்கனவே நமக்கு என்ன நம்பர் ட்ரா நம்பர் வந்திருக்கு, முந்நூற்றி எழுபத்தி ஏழு தான் ட்ரா நம்பர் வந்திருக்கு. அப்போது நம்ம அன்றைக்கே சொன்னோம் இல்லையா, டபுள்ஸ் வரும். அதாவது நம்ம ஆறாம் நம்பர் வந்து அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, அதை வந்து நமக்கு டபுள்ஸில் தான் வைப்பாங்கன்னு சொல்லி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா கண்டிப்பாக ஒரு டபுள்ஸ் ஆகுது இல்லை வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வச்சா கூட எழுபத்தி ஏழுங்கிற நம்பர் ஒட்டுக்க தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ஏபியில் தூக்கலாம், இல்லை ஏசியில் தூக்கலாம். எனக்கு புரியுதுங்க நான் சொல்கிறது. ஒன்று வந்தாங்கன்னா எப்படி தூக்குனாலும் பி போர்டில் இருக்கிற ஏழாம் நம்பரை கட்டாயமாக தூக்கணும். அதுதான் என்னோடய கணக்காக இருக்குது. இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு பி போர்டில் வந்து ஏழாம் நம்பர் இருக்குல்ல, முப்பத்தி மூணு நாளாக இருக்குது இல்லையா, முப்பத்தி மூணு நாளாக தானே இருக்குது நமக்கு. அந்த நம்பரை தூக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நிர்மல் கம்பெனியோட ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன இருக்குது, நிர்மல் கம்பெனியில் முந்நூற்றி முப்பத்தி ஏழு. அது போக ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, ஆறுநூற்றி எழுபது. சரிங்களா? அப்போ அதுலேயும் ஒரு ஏழாம் நம்பர் இருக்குது. அப்போ ஏழாம் நம்பரை பேஸாக வச்சு கண்டிப்பாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக நேற்று வந்து நமக்கு ஜீரோ நாற்பத்தி ஒன்றுன்னு கொடுத்தாங்க. அந்த ஜீரோ நாற்பத்தி ஒன்றை கொடுக்கும்போது நாலாம் நம்பருக்கு அதிகமாக, அதாவது நம்ம ஜீரோ நாலு ஒன்று இதுக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பரை ஜீரோவுக்கு ஏழு செட் ஆகும், அதே மாதிரி நாலுக்கு ஏழு செட் ஆகும், ஒன்றாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் செட் ஆகும். எப்படி பார்த்தாலும் நாளைக்கு ஏழாம் நம்பர் ஆள் போடல கொஞ்சம் சிறப்பான வின்னிங்காக இருக்கணும். இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்துக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் வந்து பத்தொம்போது, சி போர்டில் பத்து. அப்போ இதுக்கும் நமக்கு நாளைக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. அதனால தான் எட்டு நாலு அஞ்சு ஏழுன்னு கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? எட்டு நாலு அஞ்சு ஏழுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் மூணு. அதே மாதிரி ஜீரோ பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பத்து, சி போர்டில் நாலு நாலு தான் ஆச்சு. மொத்தமாக நமக்கு இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இங்கே எம் முப்பத்தி ஏழுன்னு இருக்குது, நம்ம எண்பத்தி ஏழுன்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கு வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு. இதில் நம்ம பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னோட கணக்கில் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. இதில் ஏதாவது உங்கள் கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. எப்படி வருதுங்கிறதையும் பார்த்துங்க. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பவர் போர்டு நம்பரில் என்ன நம்பர்களாக இருக்குன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, முந்நூற்றி எண்பத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, ஐநூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எட்நூற்றி அறுபத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப பேசிக்கு இன்றைக்கி வர வேண்டிய நம்பராக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சிறப்பான வின்னிங்கு இந்த ட்ராவில் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிர்மல் கம்பெனி வெள்ளிக்கிழமை இல்லையா, அப்போ கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு நம்பர் அழகாக மேட்ச் ஆகி நமக்கு வின்னிங் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் நமக்கு கிடைக்குங்கிறதுனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் வரக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதில் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு இந்த ஏபிபிசிஎஸ்சி முப்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு எழுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு முப்பத்தி எட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு அறுபத்தி மூணு எழுபத்தி நாற்பத்தி ஏழு எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? இது மாதிரி நம்பர்கள் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து நம்ம இந்த ஓல்டு ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி எழுபத் இருபத்தி ஒன்றுன்னு இருக்குது. அதில் நாலாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நம்ம நேற்று மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை, நேற்று அப்படியே தான் கொடுத்துருக்குறோம். ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் நேற்றும் அதே சே அதே சேம் மெத்தேடு தான் கொடுத்துருக்கோம். மாற்றி கொடுக்கவே இல்லை. நீங்கள் அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம், ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா NIRMAL கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் போன வாரத்தில் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து அதான் நானூற்றி இருபத்தி ஒன்று. அதே மாதிரி NIRMAL நானூற்றி எட்டு. இதே பாருங்கள், ஒரே மாதிரி நம்பர்கள் வந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அதான் NIRMAL கம்பெனியில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. சரிங்களா? எல்லாமே நமக்கு பக்கம் பக்கமாக பக்கம் பக்கமாக அதே ரிசல்ட்டை திரும்ப திரும்ப வச்சு கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரியும் நாளைக்கு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. உங்களுக்கு எது நீங்கள் எதாவது மாற்று கருத்து இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துங்கன்னா, நம்ம இருபத்தி ஆறாம் தேதி வர வேண்டிய ட்ராவை இருபத்தி ஏழாம் தேதி மாற்றிருக்கிறாங்க. அப்போ நாளைக்கு காருண்ய ட்ராவும் நாளைக்கு இருக்குது. அந்த ட்ராவும் நமக்கு நாளைக்கு வர வேண்டியது தான், நாளைக்கும் இருக்குது. அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ரெண்டு ரிசல்ட்டில் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? எனக்கு இதே ரிசல்ட்டு நீங்கள் பாருங்கள். நான் இப்போ என்னென்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து என்ன எதிர்பார்க்குறோன்னா, இதில் வர்ற ரிசல்ட்லேயே வந்து இதே இருபத்தி ஏழாம் தேதிக்கும் இருபத்தி ஏழாம் தேதிக்கும் ஒரே மாதிரி மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நம்பர்கள் அப்படியே இங்கே அடிக்கிற நம்பர் அப்படியே பவர் எடுத்து வச்சா கூட நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரெண்டும் ஒரே மாதிரி தான் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா உங்களுக்கு இதுக்கப்புறம் தானே அந்த ரிசல்ட் வரும், புரியுதுங்களா? அப்போ நம்ம இது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அதை எடுக்க முடியும், நம்ம அதை எடுக்க முடியாது நம்ம. அதனால தான் நம்ம இப்படியே வந்து டேரெக்டாக நிர்மலுக்கு மட்டுமே நம்ம கொடுக்குறது. இது ரெண்டு மணிக்கு என்னமோ ரெண்டரை ரெண்டு மணிக்கு என்னமோ ரிசல்ட் வருது, அதுக்கப்புறம் அது மூணு மணிக்கு என்னமோ வருது. சரிங்களா? அதனால் நம்ம ஒரு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் இன்னொரு ரிசல்ட் எடுக்க முடியும். சும்மா நாமளாக ஒன்று கனெக்ட் பண்ணி எடுக்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ட்ராவலில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்சதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. ஏ போர்டு வந்து மூணு ஏழு, பி போர்டு அஞ்சு அல்லது ஆறாக இருக்கணும். அந்த ஆறாம் நம்பர் நம்ம கணக்கில் வரல. சரிங்களா? விட்டுருங்க. அதுக்கு பதிலா அந்த இடத்துல ஒன்பதாம் நம்பர் வச்சுக்கலாம், நாலு ரெண்டு. இதுக்குள்ளே தான் எனக்கு என்னமோ அழகாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் ஆறாம் நம்பர் இருந்துச்சு, பட் இருந்தாலும் நம்ம கணக்கில் இங்கே வரமாட்டேங்குது ஆல் போர்டில். சரிங்களா? ஆல் போர்டில் இல்லை. அதனால் நீங்கள் வேணும் உங்கள் கணக்கில் தான் ஆறாம் நம்பர் வருதான்னு பார்த்துங்க. அதாவது மூணு ஏழு அதே மாதிரி அஞ்சு ஆறு நாலு ரெண்டு இதுக்குள்ளே தான் எனக்கு ஃபேவரபுளாக இருக்குது. ரொம்பவுமே ஃபேவரபுளாக இதுக்குள்ளே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் கணக்கு வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருவோம். இந்த கணக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரதுனால கண்டிப்பாக நாளைக்கு அருமையான ஒரு வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. அது NIRMAL கம்பெனிங்கிறதுனால சொல்கிறேன். NIRMAL கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம சூப்பராக எடுத்துருவோம். நம்ம எடுக்கிற நம்பர் அழகாக வந்துடும். அதுவும் இங்கே பெண்டிங் அதுவும் ஒரு நாள் விட்டு வர்றதுனால ரொம்பவுமே இன்னும் சிறப்பாக இருக்கும். சூப்பராக வின்னிங் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நாளைக்கு ரெண்டு ட்ரா இருக்குங்கிறாங்க. பார்ப்போம் எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது. காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த ரிசல்ட் இல்லாமல் காருண்யா ரிசல்ட் எடுக்க முடியாது. பட் போன வாரம் கணக்கு வச்சு எடுக்கிறதா எடுத்து பார்க்கலாம் எப்படி வருதுங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? அது மாதிரி வந்தால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகி நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏழு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ஸோ நான் இருந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வருது நாலு. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு இதுக்குள்ளே தான் வருது எனக்கு ஆல் போர்டு. சரிங்களா? இந்த கணக்குள்ளே வருதான்னு பாருங்கள். ஏழு எண்ப எழுபத்தி எட்டு சாரி எழுபத்தி அஞ்சு சாரி மாற்றி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ரெண்டு ஏழு கொடுத்துட்டு அதாவது இதுக்குள்ளே தான் வருது பாருங்கள். எழுபத்தி எட்டு நாற்பத்தஞ்சு இந்த நம்பருக்குள்ளே வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. கணக்கு இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.